காக்கு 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 எங்க? சஷ்டிகமா, சஷ்டிமா, காக்கு எங்க? Cock cock.
Welcome to Srikhasashtik channel. நாம் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ஒரு வாரத்திலே வெயிட் கெயின் ஆகக்கூடிய ராகி கூழ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் 3 ஸ்பூன் ராகி பவுடர் போடுறேன். இந்த ராகி பவுடர் நான் ஏற்கனவே கடையில் கூரவுன்னு சொல்லி வாங்கி அதை ரைஸ் மில்லில் கொடுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை தான் நான் இப்போ 3 ஸ்பூன் போடுறேன். இந்த 3 ஸ்பூன் ராகி பவுடருக்கு நான் 1 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணி சேர்த்து நல்லா அதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி விடணும். கட்டிகளோடு நம்ம வச்சு கலக்கணும்னா ஃபுல்லாகவே துண்டு துண்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் கட்டிகள் இல்லாமல் நல்லா இப்போ நான் கலக்கியிருக்கேன். இதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெப்பர் பவுடர், அதாவது நல்ல மிளகுத்தூள் போடுறேன். இவ்வளவும் போட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கிறேன். இப்போது நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதை நல்லா கிளறுவேன். ஸ்டவ்வை நாம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறணும். கொஞ்ச நேரத்துலையே நமக்கு தெரியும் அது கொஞ்சம் கட்டியாக மாறும். அதாவது ஒரு கூழ் பதத்துக்கு கொஞ்சம் மாறும். அப்போ நம்ம இதை கைவிடாமல் கொஞ்சம் கிளறணும். சஷ்டிக் 6 மாதம் இருக்கும்போதெல்லாம் நான் இதில் நாட்டு சக்கரை போட்டு தான் அவனுக்கு கலந்து கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு அவனுக்கு வந்து இனிப்பு ரொம்ப பிடிக்கல. இனிப்பு பிடிக்காததுனால உப்பு கலந்து அது கூட தயிர் கலந்து கொடுத்து, அதுக்கு பிறகு அவனுக்கு ரொம்ப சளி, அதாவது பயங்கரமான சளி பிடிச்சி ரொம்ப வீசிங் மாதிரி ஆயிருந்து. அதனால் இப்போ அதையும் நான் அந்த தயிரையும் ஸ்டாப் பண்ணி இப்போ நான் இது கூட வெறும் பெப்பர் தூள் மட்டும் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு மட்டும் கலக்கி கொடுக்குறேன். அதை சஷ்டிக்கு ஓரளவுக்கு விரும்பி சாப்பிட தான் செய்கிறான். ஆனால் ஃபஸ்ட்டு இனிப்பு போட்டு செய்கிறது அவனுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. வாயில் ஒரு வாய் கூட வாங்க மாட்டான். இப்போ நல்லா அது ஒரு கட்டியான பதத்துக்கு வந்துடுச்சு. நாம் தண்ணி தேவையான அளவு பார்த்து பார்த்து தண்ணி ஊற்றி அதை நம்ம நல்லா கிளறணும். கிளறும் போது நல்லா கூலான பதத்துக்கு வரும். அதாவது குழந்தைங்க எவ்வளவு திக்னஸாக இருந்தால் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறத பார்த்து. சஷ்டிக்கு இப்போ 1 இயர் ஆகிட்டு, 1 இயர் கம்ப்ளீட் ஆகி ஒரு 10 டேஸ் ஆகுது. அதனால நான் ஓரளவுக்கு நார்மலாக திக்காக இருக்கும்போதே ஓரளவுக்கு எடுத்து கொடுத்துருவேன். இது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நல்லா கூழ் வெந்துடுச்சு. போது ஃபஸ்ட்டு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய பவுடர் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ப்ரௌன் கலருக்கு சேஞ்சாக இருக்கும். பபாய்.